Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பைனாப்பிள் கேசரிங்க. அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கப்பால் ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கேன். இதே கப்பால் ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்துட்டுருக்கேன். அடுத்தது வந்து இந்த கப்பாலேயே ஒரு கப்பு வந்து முக்கால் கப்புக்கு மேலே வந்து நெய்யும் ஒரு கால் கப்பு வந்து எண்ணெயும் எடுத்துட்டுருக்கேன். ரீஃபண்ட் ஆயிலும் கலந்து வச்சுருக்கேன் அதில். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் அதே மாதிரியே வந்து பீஸ் பீஸாக அதை பாருங்கள், தோலெல்லாம் நல்லா சீவிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணி இப்படி எடுத்து வச்சிட்ருக்கேன். புரியுதுங்களா? அடுத்தது வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பொடி மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன் ரெடியாக. இப்போ வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கேன் இல்லையா, இதில் வந்து ஒரு பாதி அளவு வந்து ஊற்றிக்கணுங்க. பாதி அளவு ஊற்றிக்கிட்டு அதில் வந்து இந்த பைனாப்பிள் இருக்குது இல்லைங்களா, இந்த பைனாப்பிளை அப்படியே வேக போடணும். அது அப்படியே இதிலே வந்து இதாகும். அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கணும். ம் ம் நல்லது. இது அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம இந்த பக்கம் வந்து ரவையை வந்து வறுத்துக்கலாம். இந்த இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து முதல்ல கொஞ்சம் ஊற்றிட்டு முதல்ல என்ன பண்ணோம், முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த முந்திரி பருப்பை அந்த நெய்யில் வறுத்துக்கணும். நம்ம வறுத்துட்டு நல்லா கோல்டன் கலரில் முந்திரி பருப்பு நல்லா வெந்து போச்சு. கோல்டன் கலரில் நல்லா வறுத்தோடனே இங்கே எல்லா முந்திரி பருப்பையும் இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு அடுத்தது வந்து இந்த திராட்சை, இந்த திராட்சையும் இப்படி போடணும். போட்டுட்டு அது நல்லா பபுள்ஸ் மாதிரி வந்த உடனே திராட்சை எடுத்துடலாம் நம்ம. ம் இங்கே பாருங்கள், திராட்சை நல்லா பபுள்ஸ் மாதிரி நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்த உடனே தீய விட்டுறக்கூடாது, திராட்சை எடுத்துக்கலாம். பாருங்க, எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதிலே வந்து இந்த ரவையை மிச்சமுள்ள அந்த இதில் அப்படியே ரவையை வறுத்துக்கலாம். ரவையை வந்து நல்லா ஸ்லிம்மில் வச்சு வறுக்கணும். நல்லா செவக்க வறுக்கணுங்க. ரவை நல்லா வறுப்படணும். ரவை நல்லா வருந்தா வறுத்தா தான் அந்த முத்து முத்தாக அந்த ரவை நல்லா வெந்து வரும். நமக்கு கேசரியும் பார்க்கறதுக்கு நல்லா வாயில் வச்சோடனே வழுக்கின்னு போகும், அந்த மாதிரி இருக்கும் கேசரி. அதனால வந்து இந்த ரவையை நல்லா வந்து வறுத்துக்கணும். நான் வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த விஸ்கு மாதிரி வச்சுக்கிட்டாலும் சரி, நீங்கள் இல்லை இது மாதிரி வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படியே ஊற்றணும். நல்லா அது பைனாப்பிள் தண்ணி சளைச்ச உடனே அந்த ரெண்டரை கப்பு தண்ணியை பைனாப்பிளோடு சேர்த்து இதில் அப்படியே ஊற்றணுங்க. கலரிக்கிட்டே ஊற்றணும், கட்டி தட்டாமல். அப்போ தான் அந்த விஸ்கு மாதிரி வச்சுக்கோங்க கையில். அது போட்டிங்கன்னா நல்லா அப்படியே பாருங்க, கட்டி தட்டாமல் வரும். அதை ஊற்றுற அந்த தண்ணியிலே ரவை நல்லா வெந்துடும். பாருங்க,
பார்த்து சுட்டுக்காத.
ம் சரிங்களா? கட்டி தட்டாமல் வருது. ரவை வந்து நல்லா வெந்துருச்சு.
ம்.
வெந்ததுக்கப்புறம் இந்த சர்க்கரை எடுத்து ம் வாசனை வருதா நல்லா பைனாப்பிள் ஸ்மெல் இப்போவே வர ஆரம்பிச்சிடும்.
வாசனை சூப்பராக இருக்கு.
அப்புறம் இந்த சர்க்கரையை அப்படியே மெதுவாக கொட்டி இதில் கலரணும். ம் இந்த சர்க்கரையை கொட்டி நல்லா கலரிட்டே இருக்கணும். ம் ம் முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு. பாக்கி உள்ள அந்த நெய்யும் எண்ணெயும் கலந்து மிச்சம் வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து கடைசியில் இப்படி ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் இருக்கும். அதை கடைசியில் வந்து இப்படி ஊற்றிடணுங்க. ஊற்றி நல்லா கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடணும் அடுப்பை. அது உடனே என்னாகும், வெந்து மேலே வரும். ம் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வந்து நல்லா உப்பு முத்து பூத்தா மாதிரி அப்படியே வெந்து போச்சு பாருங்கள். இந்த மாதிரி வேகணும். அதோட இந்த பபுள்ஸ் மாதிரி பூரா நெய் அந்த எண்ணெய் ஊற்றினோம் இல்லையா, அது மேலே கக்கின்னு வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி வரணும். கக்கின்னு வரும்போது இந்த முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் போட்டுடணும். அதெல்லாம் போட்டுட்டு நான் வந்து எல்லோ கலர் வாங்கி வச்சுருக்கேன். அதை வேணால் லைட்டாக கொஞ்சோண்டு
போதும்.
கொஞ்சம் பண்ணுமா எல்லோ. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
எல்லோவும் போடலாம், ரெட்டும் போடலாம், இல்லை குங்குமப்பூ வச்சுருந்து போட்டாலும் நல்லது தாங்க. இதில் பார்த்தீங்களா வந்துட்டு பாருங்கள் கேசரி. இதுதான் நான் உங்களுக்கு பிளேட்டட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம கேசரி ரெடி. நான் வந்து அந்த தண்ணியை நல்லா ரெண்டரை ஒன்றுக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு, பைனாப்பிளும் போட்டு அதில் கொதிக்க விட்டு, அந்த ரவை வறுத்த ரவையில் கொட்டி கிளறிட்டு அது நல்லா கெட்டியானதுக்கு பிறகு சர்க்கரையை போடணும். அதில் சர்க்கரை வந்து பார்த்திங்க அப்படின்னா பைனாப்பிள் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றே கால் போதும் சர்க்கரை. எங்களுக்கு வந்து பைனாப்பிள் கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருந்ததுனால நான் ஒன்றரை எடுத்துகிட்டு இருக்கேன். ஒன்றரை சர்க்கரையும் போட்டு நல்லா கிளறிட்டு பாதி நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கேன் இல்லையா, அதில் பாதி ஊற்றிடணும். ஒரு நாலு ஸ்பூன் மட்டும் மிச்சம் வச்சுக்கணும் கடைசியில் ஊற்றுற மாதிரி. ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை ஸ்லிம்மில் வச்சு மூடிடணும். மூடிடணும்னா நல்லா ரவை பூத்து நல்லா வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த முந்திரி பருப்பு திராட்சை எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொட்டிட்டு ஒரே ஒரு பிஞ்ச் லைட்டாக உப்பு, கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி, சும்மா ஒரு ஒரு சிட்டிக்காய் ஏலக்காய் பொடி தேவைன்னா போட்டுங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஏலக்காய் பொடியும் போட்டு நல்லா கிளறி விட்டு எல்லோ கலர் வந்து ஃப்ளவர் வச்சுருந்தேன் நான், எல்லோ கலர் வந்து போட்டு நல்லா கலர்னேன். இல்லை குங்குமப்பூ உங்கள்கிட்ட இருந்தால் அதுவும் போடலாம், தப்பு இல்லை. இல்லை கேசரி பவுட்ரு இந்த இங்கே எந்த கலர் இருந்தாலும் போடலாம், தப்பு கிடையாது. நான் பைனாப்பிள் எல்லோவாக இருக்கிறதுனால எல்லோ கலர் போட்டிருக்கேன், அவ்வளோதான். போட்டு கலரிட்டேங்க. அது எண்ணெய் நல்லா இது மேலே நல்லா தேங்கி வந்து நிற்கும் நெய். இது பாருங்க, இதில் பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி வந்தவுடனே நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடணும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஜவ் ஜவ்வரிசி வடானோட கிளிப்பையும் இதோட இணைச்சிருக்கேன். நீங்கள் ஜவ்வரிசி வடா ரெடி ஆகிடுச்சு, வெயிலில் காஞ்சி நல்லா எடுத்து வச்சுருக்கேன். வறுத்த நேத்திக்கு அதை கிளிப்ஸும் எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு, அதையும் அதோட எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ஜவ்வரிசி வடானை வந்து நான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேன், உங்கள்கிட்ட வீடியோவில் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க எல்லோரும். அது அந்த பாயசம் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அது வந்து என்னாச்சுன்னா ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் காய்ச்சல் காய்ச்சி திரும்ப திரும்ப எடுத்து வச்சுட்டு ரெண்டு மூணு நாள் காமிச்சேன், வெயிலில் காய வச்சு எடுத்துட்டேன். அந்த வடானை பார்த்தீங்கன்னா போட்டு எடுத்தால் ஒவ்வொரு வடானும் எவ்வளோ எவ்வளோ பெருசு பொரியுது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த பெருசு பெருசாக ஒரு ஒரு வடானும் பெருசு பெருசாக நல்லா பொரியுங்க. அதனால் வந்து இந்த வடை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு லீவில் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஸ்நாக்ஸுங்க இது. திடீர்னு கேட்டாங்க, ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்க, போய் விளையாடிட்டு வராங்க, ஏதாவது ஒன்று கேட்டாங்க அப்படின்னா டக்குன்னு நம்ம கொஞ்சம் எண்ணெய் வச்சு இதை வறுத்து கொடுத்துடலாம். வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வந்தாலும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்ல ஒரு ஸ்நாக்ஸுங்க இது. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவசியம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இத்தனை இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. வேறு ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.